வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கருங்குருவியின் சஞ்சீவினி மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா செம்பூத்தின் சஞ்சீவினி மூலிகையை பற்றி பார்த்தோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு பார்ட் வரும். அஞ்சு குருவி சஞ்சீவி மூலிகை தெரிஞ்சு எடுக்கிற பவர் அந்த அஞ்சு குருவிகளுக்கு உண்டு. அதனால் அந்த அஞ்சு பார்ட் வரும். இப்போ நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கருங்குருவியின் சஞ்சீவி மூலிகை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி நாம் பார்க்க போகும் அற்புத மூலிகை என்னென்னா கருங்குருவியின் சஞ்சீவி மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோமுங்க. அதாவது போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா செம்பூத்தின் சஞ்சீவினி மூலிகை பற்றி பார்த்தோமுங்க. இன்றைக்கி பார்ட் டூவில் பார்த்தீங்கன்னா கருங்குருவியின் சஞ்சீவினி மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோமுங்க. நமது சித்தர்கள் என்ன கூறியிருக்கிறாங்கன்னா, அதாவது சஞ்சீவி வேற கொண்டு வரும் ஐந்து வகையான பறவை இனத்தை பற்றி கூறியிருக்கிறாங்க. அதாவது அந்த பறவை இனத்தின் பெயர் என்னென்னா வல்லூர், செம்பூத்து, கருங்குருவி, வக்கணத்தி குருவி, வானம்பாடி குருவின்னு ஐந்து வகையான குருவியை இனம் கண்டு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நாம் செம்பூத்தின் சஞ்சீவினி மூலிகையை பற்றி நாம் பார்த்துட்டோமுங்க. அதை பார்க்காதவங்க வீடியோ உள்ளே இருக்குது, பார்த்துக்கோங்க. அந்த வரிசையில் இன்னைக்கு நாம் கருங்குருவியின் சஞ்சீவி மூலிகையை பற்றித்தான் பார்க்க போகிறோமுங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம சித்தர்கள் எழுதிய கருங்குருவியின் வசிய குளிகையை பற்றி தான் எழுதியிருக்கிறாங்க. உங்களுக்கு படிக்கிற கஷ்டமாக இருந்தால் பாஸ் பண்ணி ஜூம் பண்ணி படிச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா அந்த செய்யுளின் பொருளுரைங்க. இது உங்களுக்கு படிக்கிற கஷ்டமாக இருந்தால் வீடியோ பாஸ் பண்ணி ஜூம் பண்ணி படித்து பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேனுங்க. இந்த வீடியோவில் நான் கூறுவது யாவும் எனது கற்பனையோ கட்டுக்கதையோ கிடையாதுங்க. முற்றிலும் நமது சித்தர்களும் பெரியோர்களும் பழங்காலத்து நூலில் எழுதி சென்றதைத்தான் நீங்கள் பயன்பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு உங்களுக்காக எடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறேனுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாமுங்க. இந்த பறவையின் கூட்டை கண்டுபிடித்து அதில் பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் வேர் மாதிரி பச்சை கலரில் இருக்குமுங்க. அதுதான் சஞ்சீவினி மூலிகைங்க. அதாவது பச்சை கலர் வேறாக இருக்குமுங்க. இந்த பச்சை கலரில் இந்த மூலிகையை பார்த்தீங்கன்னா அதனுடைய கூண்டில் சுற்றி வச்சுருக்குமுங்க. இதை எடுத்துக்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சு ஆயிரத்தி எட்டு அல்லது ஒரு லட்சத்தி எட்டு முறையாவது மந்திரத்தை சொல்லி இந்த வேரை மெருகேற்றணுமுங்க. அதன் பிறகு உங்கள் வசதிக்கேற்ப வெள்ளித்தாயத்தோ அல்லது தங்கத்தாயத்தோ செய்து அதில் இந்த வேரை அடைத்து உங்கள் வலது கையிலோ அல்லது கழுத்திலோ கட்டிக்கோங்க.
இந்த சஞ்சீவினி வேரினுடைய பவர் என்னென்னா, இந்த சஞ்சீவினி வேரை உடையவன் தான் என்ன நினைத்தானோ அது தன் கண் முன்னாடி காட்டுமாமாங்க. அதாவது புதையல் வேண்டுமென்றால் அது இருக்கும் இடத்தை நம் கண் முன்னால் காட்டுமாமாங்க. நம் கண் முன்னால் காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் அவங்க என்ன கூறுறாங்கன்னா, பேராசை கொள்ளாதே, பேராசை கொண்டால் எதுவும் நடக்காதுன்னு சித்தர் சொல்கிறாங்க. இனி பார்த்தீங்கன்னா இந்த கூட்டை கண்டுபிடிச்சி முடிஞ்சவங்க செஞ்சு பாருங்க, முடியாதவங்க சித்தர்கள் இப்படியெல்லாம் செஞ்சாங்களான்னு நினைத்து பார்த்துக்கோங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.